இன்னொரு பார்வை. இது ஒரு காதல் கதை. எலே தொர, அங்கிட்டு என்னத்தல வேடிக்கை, நடுவிய பாரு, நாலு பொம்பளை கூடியிடக்கூடாதே, உடனே அங்கேயே பார்க்கலே உன் புத்தி, கணீர் என்றது செங்கமலத்தின் குரல். அடே அப்பா, கிழவிக்கு கழுகு பார்வை, எங்கிட்டு இருந்தாலும் கொத்தி போடுது. முணுமுணுத்தபடியே துரை நாத்துக்களில் ஒற்றினான். செங்கமலம் அந்த ஊர் கிராம நிர்வாக அதிகாரி, சுந்தரத்தின் உடன்பிறப்பு. திருமணமாகி புக்கத்தாரிடம் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் மீண்டும் தம்பி சுந்தரத்துடனே வந்திருந்து கொண்டாள். பல முறை செங்கமலத்தின் கணவனும் அவன் சுற்றமும் பேச்சுவார்த்தைக்காக வந்தபோதும் தீராத பிரச்சனையாக செங்கமலத்தின் திருமண வாழ்க்கை பாதியிலேயே நின்றது. சிறு வயதிலேயே சுந்தரமும் செங்கமலமும் பெற்றோரை இழந்தவர்களாதலால் ஒருவருக்கொருவர் பாசத்தில் சளைத்தவர்கள் இல்லை. சொத்துக்களும் ஏராளம். அதனை நிர்வகிப்பதில் செங்கமலத்துக்கு ஈடு இணை கிடையாது. சுந்தரத்தின் மனைவி வள்ளியம்மை பூமாதேவிக்கு ஒப்பானவள். அவளுக்கு கணவனே கண்கண்ட தெய்வம். இவர்களது மகள் செண்பகாதேவிக்கு திருமணமாகி ஆறு மாதங்கள் ஆகின்றன. தூரத்தில் சுந்தரத்தின் வேலையால் வியர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தான். பிரியமாவ், ஐயா உடனே உங்களை வீட்டுக்கு வர சொல்லிச்சு. ஏம்ல? தெரியாதுங்கோ தெரியாதுங்கோ, சின்னம்மா வந்திருக்காக, அதானோ என்னமோ. அதை சொல்லு மொத. ஏ தொர, நான் அங்கிட்டு போகவும் இங்கே வேலை சொணங்கிச்சு, அப்புறம் நாளை என் வாயில விழாத. ஆமாம், சொல்லியபடியே வீட்டுக்கு விரைந்தாள். இவளை கண்டதும் செண்பகா எத்தே என்று ஓடோடி வந்தாள். செண்பா, என் கண்ணு எப்படி புள்ள இருக்க, இழைச்சிருக்கியே, மாப்பிள்ளை வந்திருக்காங்களா? போ அத்தை, இனிமே நான் அந்த வீட்டுக்கு போகிறதா இல்லை, இம்புட்டு நாளும் நான் பட்ட பாடு போதும். அதிர்ந்தவளாய், என்ன புள்ள சொல்லுதே? ஐயா சுந்தரம், என்ன இது கதையா இருக்குது? செண்பகா வீட்டில் நாம் கல்யாணத்துக்கு செய்கிறதா சொன்ன சீரை அறுப்புக்கு அப்புறம் தருவோம்னு சொன்னோம்ல என வள்ளியம்மை முடிப்பதற்குள், ஆமாம், நாம் கொடுத்த வாக்குப்படி செய்யத்தான் சுந்தரம் புதன்கிழமை நாள் பார்த்துக்கிட்டு இருக்கு, அதில் என்ன பிரச்சனை? எத்த, அவங்களுக்கெல்லாம் பணம் தான் பெருசாக தெரியுது, நமக்கு இருக்கிற விதப்பாட்டுக்கு இது பெருசில்லை. ஆனாலும் என்னோட அன்பு அவங்களுக்கு முக்கியம் இல்லையா? பணம் காசு தான் பெருசா? அப்புறம் நாள் முழுக்க என்னைய வேலை வாங்குதாக, எப்போ பார்த்தாலும் அடுப்படியில் தான் நான் குடியிருக்கேன். அதுலேயும் நான் பார்க்குற வேலையில் குத்தம் கண்டுபிடிக்கிறது தான் என் நாத்திக்கு பொழப்பே. அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. நான் வளர்ந்த வளர்ப்புக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? இனிமேல் அங்கே அடிமையாய் வாழ என்னால் முடியாது அத்தை, கூறியபடியே விசும்பினாள். சரி சரி, அழுவாம உள்ளே போய் உறங்கு, காலையில் பேசிக்கலாம் என்று அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். பொழுது புலர்ந்தது. மண் வாசனையும் மாடுகளின் சத்தமும் செண்பாவை தட்டி எழுப்பியது. கிணற்று பக்கம் நடந்தாள். செண்பாவின் அரவம் தெரிந்ததும் திரும்பி பார்த்தாள் புல்லுக்கட்டு புருவம்மா.
சின்னம்மா நல்லா இருக்கீங்களா? ஐயா நல்லா இருக்காங்களா? ம், எல்லாம் நலந்தான். என்ன இம்புட்டு காத்தால பம்பு செட்டு பக்கம்? இன்னைக்கு என் பேர பிள்ளைய எடுத்துக்கிட்டு மாறி வர்றா. யாரு, மாரி அக்காவா? அவ எப்போ புருஷன் வீட்டுக்கு போனா? உன் கூட தானே ரொம்ப காலமாக இருந்தா? ஆமாம் தாயி, ரொம்ப காலமாக புருஷங்கிட்ட கோவிச்சுக்கிட்டு என் கூட தான் இருந்துச்சு. நான் கும்பிடுற அந்த மாரியாத்தா செங்கமலத்தம்மா உருவத்தில் வந்து என் பொண்ணை வாழ வச்சிடுச்சு. என்ன சொல்கிற? ஒரு நாள் மாரி வீட்டுக்காரு அவளை கூட்டிகிட்டு போக வந்தார். வந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் பெரிய வாய் தகராறு. அப்போது பெரியம்மா வயக்காட்டுக்கு போக அந்த பக்கமாக வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் இதுங்க ரெண்டும் பேச்சை நிறுத்தி அமைதியானதுங்க. நான் பிரச்சனையே சொன்னேன். அவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு பெரியம்மா விளாசி புட்டாக விளாசி. என் மருமவனை பார்த்து குருவம்மாவோட ஒரே புள்ள மாறி செல்லமாக வளர்த்துருக்கா. அவளுக்கு இடம் விட்டு மாறும்போது திகையாத்தான் செய்யும். அதை அன்பால் பக்குவமாக மாற்ற தெரியாத நீ எல்லாம் என்னடா ஆம்பளைன்னு கேட்டாக பாருங்க கேள்வி. மனுஷன் பதில் பேச முடியாமல் தலையை தொங்க போட்டுக்கிட்டாரு மாறி. அதான் சாக்குன்னு பெரியம்மா கிட்ட அவங்க வீட்டில் தன்னை வேலைக்காரியை விட மோசமாக நடத்துகிறதாவும் அடிமை வாழ்வு வாழவா எங்கள் அம்மா என்னைய நாலு எழுத்து படிக்க வச்சான்னு கேட்டுப்புட்டான். உடனே பெரியம்மா கேட்டுச்சு பாரு, விட்டு கொடுத்து போகிறத விட அடிமைத்தனம்னு எந்த அகராதியில் நீ படிச்சேன்னு வாயடைச்சு போயிட்டா. நீங்கள் ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கலன்னா வீண் விவாதமும் வெறுப்பும் தான் மிஞ்சும். இன்னைக்கு மழையாக தெரிகிற உங்கள் பிரச்சனை நாளைக்கே கடுகா தெரியும். ஆனால் அன்னைக்கு காலம் கடந்து போயிருக்கும். அப்புறம் நீங்கள் மனம் திருந்தி பிரயோஜனம் இல்லைன்னு புத்திமதி சொன்னாங்க. ம் அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. இந்தா இன்னைக்கு என் மவ சந்தோஷமாக வாழ்கிறா. யாத்தாடி பேசிக்கிட்டே நாளி ஆயிடுச்சே தாயி, நான் இன்னொரு நாள் வாரேன் என்று குருவம்மா அவசர அவசரமாக துவைத்த துணிகளை அள்ளியபடி நடையை கட்டினாள். குருவம்மா சென்ற பிறகு வெகுநேரம் பிரமித்து நின்றாள் செண்பா. அத்தைக்கு ராஜ உபச்சாரம் செய்தாலும் அத்தைக்குள் இருக்கும் வெறுமையும் அவளது இன்னொரு பார்வையும் செண்பகாவுக்கு உரைத்தது. வீட்டை நோக்கி நடந்தாள். வீட்டின் முன் வண்டி மாடு நிற்பது தெரிந்தது. உள்ளே தன் கணவன் கந்தப்பனின் குரல் கேட்டது. மெதுவாக பின்கட்டு வழியாக உள்ளே சென்றாள். அங்கு இன்முகமாய் வள்ளியம்மை, செண்பா, மாப்பிள்ளை எதையும் மனசுல வச்சுக்காம உன்னைய கூட்டிட்டு போக வந்திருக்காக. நீ எந்த குட்டையும் கலப்பாம கிளம்புடியா ராஜாத்தி என்றாள். ஆமாடி, நான் வளர்த்த செல்லமே என்று செங்கமலத்தின் கால்களில் போயிட்டு வரான் அத்தே என்று விழுந்து வணங்கினாள் செண்பா.